அன்பார்ந்த myv3ads குடும்ப உறவுகளுக்கு வணக்கம் நண்பர்களே. என்னடா தலைவர் டைலாக்கை நீ பேசுறியே அப்படின்னு எல்லாம் கோவப்படாதீங்க. கூடிய விரைவில் தலைவரே நம்மக்கிட்ட வந்து பேச போகிறாரு. அவர் பெயிலில் வெளி வந்துட்டார் அப்படின்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் நைட்டு வந்து பேசிடுவார், நாளைக்கு வந்து பேசிடுவாருன்னு மறுபடியும் பழைய குருடி கதவு திரடிங்கிற மாதிரி எல்லாம் ஆரம்பிக்காதீங்க. அவருக்கும் சில வேலைகள் இருக்கும். பாவம், இவ்வளோ நாளாக வந்து கஷ்டப்பட்டிருக்காரு. போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து பேசட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தலைவர் வெளியில் வந்ததே நமக்கெல்லாம் வந்து ஒரு தீபாவளி மாதிரி தான். என்ன தான் வந்து பணத்தில் கஷ்டப்பட்டுட்டு பணமே இல்லாமல் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம இருந்தாலும் இன்றைக்கி அவர் வெளியில் வந்துட்டார் அப்படிங்கிற செய்தி கேட்ட உடனே எல்லா கஷ்டமும் பறந்து போன மாதிரியான ஒரு உணர்வு தான் எல்லாருக்குமே ஏற்பட்டிருக்கும். இல்லைன்னு யாருமே மறுக்க முடியாது. இந்த நேரத்தில் சோக்கு சுந்தரிக்கு ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். சோக்கு சுந்தரின்னா உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் அவருக்கு ஒரு கருத்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். உங்கள் எல்லாருடைய மூலயமா, நம்ம குடும்ப உறவுகள் அனைவரது மூலயமா இந்த கருத்தை நான் சோக்கு சுந்தரிக்கு பதிவிடுறேன். தம்பி, நீ இன்னும் வளரணும் தம்பி. நல்லா ரொம்ப நாளாக அடக்கி வச்சுருந்த சிரிப்பெல்லாம் இன்றைக்கி வெளியில் வருது. அந்த அளவுக்கு சோக்கு சுந்தரி நம்மளை போட்டு ஒரு ஆட்டு ஆட்டிருச்சு. எவ்வளவு ஒரு குரூரமான எண்ணங்களை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த சோக்கு சுந்தரி திரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது அப்படியே அப்பட்டமாக தெரிஞ்சிச்சு. போன பெயிலுக்கு எம்டி சாருக்கு வந்து போன பெயில் கிடைக்காம போனதுக்கு, அதாவது பெயிலை வித்ட்ரா பண்ணதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த சோக்கு சுந்தரி தான். எல்லாருக்குமே நல்லா தெரியும். சோக்கு சுந்தரி வந்து சென்னை என்னை போடா வெண்ணெய் என்றது அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போயிட்டார். கிளம்பி போய் சென்னைக்கு பல வேலைகளை வந்து பார்த்தாரு. பல வேலைகளை பார்த்து பெருசாக ஏதோ சாதிச்சிட்டோம் அப்படின்னு சோக்கு சுந்தரி நினச்சிக்கிட்டு இருக்காரு. சரி, நீங்கள் சாதிச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்க. உங்கள் இதில் உங்கள் நினைப்பில் வந்து நாங்கள் மண்ணள்ளி போட விரும்பலை. சரி, நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். என்னதான் உங்கள் வேலை எதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். எங்களை பற்றி பேசுகிறது தான் உங்கள் வேலை. லைவ் போடுங்க, அடுத்து உருட்டுங்க, ஏதாவது ஒரு ரெண்டு உருட்டணும்ல. அடுத்து லைவை போட்டு கை முறுக்கி இருப்பார். லைவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். வெளியில் வந்துட்டார் ஆனாங்க பணம் கொடுப்பாருங்களா அப்படின்னு லைவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் பேசிகிட்டு இருங்க. அவர் வெளியில் வந்ததே எங்களுக்கு பணம் கொடுத்த மாதிரி தான். நீங்கள் இனிமேல் எங்களை எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன். எல்லாருடைய மூலயமா, myv3 மக்கள் அனைவரது மூலயமா சொல்லிக்கிறோம். நீங்கள் என்ன வேணால் உருட்டுங்க, லைவ் பேசுங்க, 24 மணி நேரம் கூட லைவ் பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாராளமாக பேசுங்க சோக்கு சுந்தரி. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.